ஆன்மீக தலைவர் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது Sadhguru ஜக்கி வாசுதேவ் அவர்கள் தான். ஞாயிற்றுக்கிழமை டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் Hospital இல் இவருக்கு அவசர அவசரமாக ஒரு ஆப்ரேஷன் அப்படின்றதும் நடந்தது. நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, அடடா மனுஷன் நல்லா தானே இருந்தாரு, சிவராத்திரி அன்னைக்கு கூட டான்ஸ் எல்லாம் ஆடினாரே அப்படின்ற மாதிரிலாம் பார்த்து பேசிட்டு தான் இருந்தாங்க. எதுக்காக ஆப்ரேஷன் நடந்துச்சுன்னா, மண்டை ஓட்டில் உயிருக்கு ஆபத்தான ஒரு ரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கு, அதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்குங்களாம். இப்போ அவர் நல்லா இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னா டெல்லியில இந்திரபிரஸ்தா அப்பல்லோ Hospital உடைய மூத்த மருத்துவர் புதன்கிழமை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம Sadhguru வுடைய மகள் ராதே ஜக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய தந்தையோட உடல்நிலை அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா குணமடைஞ்சிட்டு தான் வந்துட்டு இருக்காரு, கூடிய சீக்கிரமா நீங்க அவங்கள பழையபடி எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டிருக்கக்கூடிய ஈஷா அறக்கட்டளையோட நிறுவனர் தான் Sadhguru ஜக்கி வாசுதேவ். அவர் இப்ப Hospital ஓட படுக்கையில இருந்து வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட மண்டை ஓட்டை வெட்டி எதையோ கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணாங்க. பட் ஆனா என்ன, என் மண்டைக்குள்ள எதுவுமே கிடைக்கலன்னா பாருங்களேன், ரொம்ப காலியா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம மண்டை ரொம்ப காலியா இருந்ததுனால ஓட்டை போட்ட அந்த டாக்டரே மறுபடியும் என் மண்டையை ஒட்டியும் விட்டுட்டாரு. ஸோ இப்போ ஓட்டை போட்ட மண்டையோட அந்த Hospital நான் படுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பார்த்த நிறைய மக்கள் வந்து என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, என்ன Sadhguru நீங்க வந்து ஆன்மீகவாதியா தான் இருந்தீங்க, வர வர காமெடியெல்லாம் நல்லா பண்ணுவீங்க போலவே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க.
Arasan Sanitary World Western Indian toilet set and ceramic wash basin S S taps thirty percentage discount. இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.